ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சேர்த்து ஒரு முட்டை கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே மசாலா அரைச்சி இல்லைன்னா தக்காளி வெங்காயம் சேர்த்து கிரேவி மாதிரி தான் வைப்போம். இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து வச்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனிங்க. தேங்காய் அரைச்சி சேர்த்து செய்கிறதுக்கும் தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க செஞ்சுருக்கேன். ஒரு நாலு முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட் எடுக்கிற தேங்காய் பால் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. செகண்ட் எடுக்கிற தேங்காய் பாலும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதில் காட்டல, நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து காரத்துக்காக தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, காரத்துக்காக பச்சை மிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலா, பட்டை, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கி நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா குழஞ்சி வரணும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வெந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெண்டாவதாக எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் தான் ஃபஸ்ட்டு சேர்த்தணும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் மட்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை வந்து அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து நல்லா கொதித்து அந்த கிரேவி மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து முட்டை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா திக்காக கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணாலும் நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாங்க.
முட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிற தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. முட்டை வந்து உடையாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. கடைசியில் இந்த அளவுக்கு கொதித்து கிரேவி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. பார்த்திங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் தேங்காய் பால் எடுக்கிறது மட்டும்தான் இதில் கொஞ்சம் வேலையாக இருக்கும். மற்றபடி வந்து கிரேவி ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் மசாலா அரைச்சி செய்கிறதுக்கு இந்த தேங்காய் பால் மட்டும் அரைச்சி செஞ்சிங்கன்னா ஈஸி தான். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட நல்லா டேஸ்ட் இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து சுட சுட சாதத்தில் வச்சு தான் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.